First Page நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்துங்கள். ராமநாதபுரம் தொகுதி யார் பக்கம்? ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் யார் வெல்வார்கள், யார் வீழ்வார்கள்? ஓ பன்னீர்செல்வம் அப்படிங்கிற ஒரு பட்டியல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு சுயேட்சை வேட்பாளர்கள் ராமநாதபுரத்தில் நிற்க வைக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக சார்பாக ஒரு சதி திட்டம் தீட்டி ஓ பன்னீர்செல்வத்திற்கு அவர் பெயரில் கொண்ட ஐந்து பேரை வந்து சுயேட்சையாக போட்டியிட வைத்திருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய சதி அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் சொல்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது. ராமநாதபுரம் தொகுதி மக்கள் வந்து எங்களை வந்து நன்கு அறிவார்கள். நாங்கள் முன்னாள் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு அடையாளமே எங்களுக்கு போதுமானது. எங்களுக்கு எந்த சின்னம் கிடைத்தாலும் அந்த சின்னத்தில் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு மக்கள் ஆதரவு கிடைப்பதற்கு எங்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் தான் வெல்வோம் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் சொல்கிறாங்க. தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கடுமையான வெயிலில் கூட மக்கள் எல்லாம் எனக்கு என்னுடைய பேச்சை கேட்பதற்காக வெயிலையும் பொருட்படுத்தாமலும் வந்து நிற்கிறீங்க, இது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனால் எனக்கு தேர்தல் ஆணையத்திலிருந்து தேர்தல் அதிகாரிகள் வந்து எனக்கு ஒதுக்கப்பட்ட சின்னம் வந்து பலாப்பழ சின்னம். அந்த பலாப்பழ சின்னத்தில் பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்யுங்க அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வந்து தற்போது பிரச்சாரத்தில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறார். இந்த வெயில் நேரத்தில், கடுமையான வெயில் நேரத்திலையும் எனக்காக இங்கே காத்துக்கிட்டு இருக்கீங்க, இது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தருது, இதுவே எனக்கு வெற்றியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக நான் கருதுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த பலாப்பழ சின்னம் வந்து சாதாரணமாக கிடைக்கல, நான் கேட்ட சின்னம் எனக்கு கிடைக்கல. தேர்தல் அதிகாரிகள் ஒரு குலுக்கல் முறையில் போட்டாங்க, அந்த குலுக்கல் முறையில் ஒரு சீட் எடுத்ததில் எனக்கு பலாப்பழ சின்னம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் தேர்தல் அதிகாரிகள் சொன்னாங்க. அந்த அடிப்படையில் எனக்கு ஒதுக்கப்பட்ட சின்னம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பலாப்பழ சின்னம். இந்த பலாப்பழ சின்னத்தில் உங்களுடைய வாக்கை செலுத்தி என்னை பெருவாரியான ஓ ஓட்டு வித்தியாசத்தில் என்னை ஜெயிக்க வையுங்க அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா தீவிர பிரச்சாரத்தில் தற்போது ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். என்னை வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிக்க வச்சிங்க அப்படின்னா நிரந்தரமாக இந்த ராமநாதபுரம் தொகுதியில் வந்து இங்கே நான் தங்கிடுவேன், மக்கள் பணியில் தீவிரமான செயலாற்றுவேன், நான் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை உடனடியாக செய்து கொடுப்பதற்காக நிரந்தரமாக ராமநாதபுரத்திலே வந்து நான் தங்கிடுவேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியும் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா அவருடைய மகன்கள் ரவீந்திரநாத், ஜெயபிரதீப் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மக்களை நேரடியாக சந்தித்து ஒவ்வொரு வீடாக ஓட்டு சேகரிக்கக்கூடிய தீவிர பிரச்சாரத்தில் ரெண்டு மகன்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஜெயிப்பதற்காக கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள்.
மக்களுடைய ஆதரவு என்னைக்குமே முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு தான் இருக்குது. எத்தனை ஓ பன்னீர்செல்வத்தை நிறுத்தி வைக்க வச்சாலும் அவர்களெல்லாம் மக்களுக்கு தெரியாது. ஒரே ஒரு முகம்தான் தெரியும், அது முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அப்படிங்கிற முகம்தான் தெரியும். அதை வைத்தே நாங்கள் ஓட்டு சேகரிப்போம். எங்களுக்கு சின்னம் முக்கியம் கிடையாது. அந்த சின்னம்ங்கிறது முன்னாள் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு அடையாளத்துக்காக எந்த சின்னம் கொடுக்கப்பட்டாலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய மகன்கள் ரவீந்திரநாத்தும் ஜெயபிரதீப்பும் உறுதியோடு நம்பிக்கையோடு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரத்தில் வந்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெற்றால் அதே தொகுதியில் ராமநாதபுரம் தொகுதியில் நான் நிரந்தரமாக வந்து தங்கிடுவேன் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதி ஓ பன்னீர்செல்வத்திற்கா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.